அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வைஸ் பிரசிடென்ட், இந்திய துணை குடியரசுத் தலைவர் பற்றி இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுலேயே நம்ம school book plus other material வந்து நம்ம எடுக்கப்பட்ட ஒரு கண்டென்ட் தான் இதில். ஓகேவா? சரி, இப்போ என்ன பார்த்துடலாமா? இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசு அப்படின்னு டாபிக் பார்த்துருந்தோம். ஓகேவா? ஸோ மத்திய அரசுல மத்திய அரசுல ஃபர்ஸ்ட் யார் வருவா அப்படின்னா குடியரசு தலைவர், அடுத்தபடியாக துணை குடியரசு தலைவர், அடுத்தபடியாக பிரதமர் மற்றும் அமைச்சரவை, பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை. ஸோ இந்த ஆர்டர் படி நம்ம இப்போ பார்க்கணும். அதில் நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கிடுங்க. அடுத்து இப்போ இது பார்க்க போகிறோம். இது பார்த்ததுக்கு அப்புறம் இது ரெண்டு சேர்த்து ஒரு வீடியோவை பார்ப்போம். ஓகேவா? இப்போ துணை குடியரசு தலைவர் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் இரண்டாவது உயர்ந்தபட்ச ஒரு பதவி, உயர்ந்தபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு பதவினா இந்த வைஸ் பிரசிடென்ட் சொல்லுவாங்க. இதனுடைய சரத்துகள் என்ன அப்படி பார்த்தோம்னா அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்னு. சரியா? அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். குடியரசுத் தலைவர் என்ன அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தி ரெண்டு. துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னா அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்னு. இந்த எழுபத்தி ரெண்டு என்ன தெரியுமா? எழுபத்தி ரெண்டு தான் குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரம். தூக்கு தண்டனை பெற்ற ஒரு நபர் பிரசிடென்ட் வாயிலாக ஒரு கடிதத்தின் மூலமாக ரெக்வஸ்ட் பண்றது மூலமாக மன்னிப்பு வழங்கலாம். அதனுடைய பவர் சொல்றதுதான் எழுபது ஆக்ட் எழுபத்தி ரெண்டு. இப்போ ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ரெண்டு வராது, எழுபத்தி ரெண்டு பிரசிடென்ட்டுக்கானது. ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ வைஸ் பிரசிடென்டுடைய விதிகள் என்னன்னா அறுபத்தி மூணு டு எழுபத்தி ஒன்னு. நம்ம இந்த வைஸ் பிரசிடென்ட் என்ற முறை அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து நம்ம பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாம இரண்டாவது உயர்ந்த பதவின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேவா? இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ விதிகள் பார்த்துட்டு நம்ம ஸ்கூல் புக் அழகாக பார்த்து முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா சரத்து அறுபத்தி மூணு. ஓகேவா? சரத்து அறுபத்தி மூணு சொல்றாங்க சொல்லிட்டு பார்த்துடலாமா? அதாவது துணை குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் என்று ஒருவர் இருத்தல். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியாவுக்கு எப்படி ஒரு குடியரசுத் தலைவர் இருக்காரோ அதே போல இந்தியாவிற்கு வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு நபர் கண்டிப்பா இருக்கணும். இன்னொன்னு என்னன்னா, அவர் அந்த பழவி பதவியின் வழியாக, எந்த பதவியின் வழியாக, வைஸ் பிரசிடென்ட் என்ற பதவியின் வழியாக மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவார். எப்படி மக்களவைக்கு சபாநாயகர் ஒரு தலைவராக செயல்படுகிறாரோ அதே போன்று மாநிலங்களவைக்கு நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் என்ற முறையில அவர் மாநிலங்களவையினுடைய அவையை வழிநடத்துவார், அவையின் மாண்பை சரி செய்வார் என்பது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? மாநிலங்களவை உறுப்பினர் அல்ல இவர், மாநிலங்களவைக்கு தான் தலைவராக இருக்கே தவிர இவர் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் அல்ல. இப்போ சபாநாயகர் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ மக்களவை எடுத்துக்கலாம். மக்களவையில சபாநாயகர் மெம்பர்ஸ் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இதுல ஒருவர் தான் சபாநாயகரா வருவார். ஓகேவா? யாரு? சபா சபாநாயகராகவும் துணை சபாவும் வருவார். ஆனா இதுவே மாநிலங்களவையில பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, துணைத் தலைவர் ஒருத்தர் இருப்பார். இந்த துணைத் தலைவர் தான் உறுப்பினர்கள் தங்களுக்குள் ஒரு தேர்ந்தெடுத்துப்பாங்க. இப்போ மாநிலங்களவையில டூ பிப்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த இருநூத்தி ஐம்பதுல ஒருவர் தான் வைஸ் பிரசிடென்ட், சாரி துணை தலைவர் மாநிலங்களவைக்கு. ஆனா தலைவர் வந்து குடியரசு துணை தலைவர், அவர் தான் தலைவராக வருவார். இந்த இந்த வைஸ் பிரசிடென்ட் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் அல்ல, ஞாபகம் வச்சுக்கணும். துணை தலைவர் தான் அந்த மாநிலங்களவையினுடைய தலைவர், துணை தலைவர் ஆஹ் உறுப்பினராக இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து வாக்களிக்கும் உரிமை கிடையாது இவருக்கு. ஓகேவா? அதாவது அந்த இடத்துல மாநிலங்களவையில ஏதாவது ஒரு தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்போ ஏதாவது ஒரு நம்பிக்கை தீர்மானம் எடுக்கப்படும் பொழுது இவருடைய வாக்கை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. எப்போ எடுத்துப்பாங்க அப்படின்னா ஆஹ் சமநிலையில் வரும்பொழுது மட்டும்தான். அதாவது மாநிலங்களவையில மொத்த உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. இதுல ஈக்குவலா வரும்போது ஒரு ஒரு தீர்மானத்தின் மீது சம வாக்கெடுப்பு வரும்பொழுது, வாக்கு வரும்பொழுது தன்னுடைய வாக்கை செலுத்தி வெற்றியா தோல்வியா என்பதை இறுதி முடிவு எடுப்பவர். அந்த வாக்கின் மீது யாருமே எந்த ஒரு ஆஹ் என்ற ஒரு எந்தமே எதுவுமே சொல்ல முடியாது. இவர் ஏன் இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கேஸும் போட முடியாது. அது அவருடைய முடிவு. இதுக்கு தான் காஸ்டிங் ஓட் சொல்லுவாங்க, முடிவு வாக்கு அது பேர் சொல்லுவாங்க. ஓகேவா? முடிவு வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓட்டுக்கு பெயர் தான். ஆஹ் மாநிலங்களவையினுடைய தலைவரும் துணை குடியரசுத் தலைவருமான அந்த நபர் அவையில் சம வாக்கெடு வாக்கில் நிற்கும் பொழுது தன்னுடைய வாக்கை செலுத்தி அந்த மசோதா மீது இறுதி முடிவை கொண்டு வருவார். ஓகேவா? அடுத்து இவருக்கு குடி துணை குடியரசுத் தலைவர் என்ற முறையில் ஊதியம் இல்லை. ஓகேவா? President, vice president of India, vice பிரசிடென்ட்டுக்கு அவ அந்த சட்டத்தின்படி எந்த சம்பளமும் கிடையாது. ஆனால் இவர் மாநிலங்களவையின் தலைவராக இருப்பதால் என்ற தலைவராக இருப்பதால் அந்த முறையில் அவருக்கு ஊதியம் படிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? கேள்வி இப்படி கேட்பாங்க அப்படின்னா, வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்ட் என்ற முறையில் இவருக்கு ஊதியம் இருக்கா, இல்ல மாநிலங்களவை தலைவர் என்ற முறையில் இவருக்கு ஊதியம் இருக்கானா? அவருக்கு இப்ப செகண்ட் சொன்னது போல ஆஹ் மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் தான் இவருக்கு ஊதியம் உண்டு. ஓகேவா? சோ இவர் தான் நம்மளுடைய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முதல் துணை குடியரசுத் தலைவர். ஓகேவா? சோ லிஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து யாரா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். செகண்ட் அவரும் அவர் தான் ராதாகிருஷ்ணன். மூன்றாவது Zakir Hussain, we we Giri, Gopal Sudha Sugar Bhagat, P T Jatti, Mohammad Hidayatullah Mohammad Hidayatullah, Ramasamy Venkatraman, Shankar Dayal Sharma, K R Narayanan, Krishnakant Singh Saugata, Mohammed Ahmed Ansari, Venkaiah Naidu. தற்போது யார் இருக்கா? தற்போது ஜெகதீப் தன்கர். ஜெகதீப் தன்கர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்போ நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா என்ற ஒரு நபர்ல இருக்கார். இவர் தான் மாநிலங்களவையினுடைய தலைவராகவும் செயல்படுகிறார். அடுத்து சரத்து அறுபத்தி அஞ்சு என்ன சொல்றாங்க? சிக்ஸ்டி ஃபைவ் குடியரசுத் தலைவரால் வருகை புரியாத பட்சத்துல, அதாவது வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்ட் வருகை புரியாத பட்சத்துல எப்படிலாம், இப்போ பிரசிடென்ட் வந்து ஒரு நாள் இறந்துட்டு இருக்கலாம், இல்ல பிரசிடென்ட் ராஜினாமா பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல பிரசிடென்ட் பதவி நீக்கம் செஞ்சிருக்கலாம், உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்கலாம், பிற காரணங்களால் பிரசிடென்ட் தன் பணியை செய்ய முடியாத பட்சத்தில் அந்த பணிகளை துணை குடியரசுத் தலைவர் மேற்கொள்வார். அதற்கு அவர் பிரசிடென்ட்டுக்கு எந்த மாதிரியான அலவன்ஸ், படிகள், ஊதியம் இருக்கோ அனைத்தும் அவருக்கும் கிடைக்கும் என்பது ஒரு சாத்தியமான ஒரு விஷயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரி, எவ்வளவு நாள் சார் இது போல இருக்கலாம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஆறு மாத காலம், அதாவது நியூ பிரசிடென்ட் நியமனம் செய்யும் வரை, தேர்ந்தெடுக்கப்படும் வரை அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் அப்பதவியில் வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்டாக செயல்படுவார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகேவா? சரத்து அறுபத்தி ஆறு தேர்தல் மற்றும் தகுதிகள். தேர்தல் மற்றும் தகுதிகள். இவருக்கான தேர்தல் எப்படி நடத்துவாங்க அப்படின்னா வயது பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் வயது என்ன அப்படின்னா இவருக்கு முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடை அடைந்திருக்க வேண்டும். மாநிலங்களவைக்கு தேவையான ஒரு மாநிலங்களவைக்கு ஒரு உறுப்பினராவதற்கு என்ன தகுதிகள் இருக்க வேண்டுமோ அந்த தகுதி வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு தேவை. அப்போ பிரசிடென்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்களவை சாரி மக்களவை உறுப்பினராவதற்கு தகுதிகள் அதுல பெற்றிருக்கணும். வைஸ் பிரசிடென்ட்டுக்கு மாநிலங்களவை உறுப்பினராக தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். அரசு பணியில் இருக்கக்கூடாது. சரி, இது நார்மல் விஷயம் தான். குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். சரியா? அதாவது பிரசிடென்ட்டுக்கு பிரசிடென்ட்டுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் supreme court supreme court judge. ஓகேவா? Supreme court judge supreme court ஜட்ஜுக்கு யார் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா பிரசிடென்ட். இது ஒரு கல்ச்சர். இன்னொன்னு பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு பிரசிடென்ட் பண்ணி வைப்பார். ஓகேவா? இதுதான் வந்து ஆஹ் முறை. ஓகே, அடுத்து புதியவர் வரும் வரை பதவி வகிப்பார். ஓகேவா? அடுத்து புதிய பதவி பதவினா இவருடைய பதவி காலம் முடிந்த பின்னும் அவர் வைஸ் பிரசிடென்ட் பதவி தான் இருப்பார். நியூ வைஸ் பிரசிடென்ட் வரும் வரை அவர் அந்த பதவியில தொடர்வார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்து விதி அறுபத்தி ஏழு, பதவி காலம். இவர் பதவியேற்ற ஐந்தாண்டு காலம் வரை இப்பதவியில் வகிப்பார். வைஸ் பிரசிடென்ட் துணை குடியரசுத் தலைவர் என்ற பதவியில் வகிப்பார். பதவி விலகல் கடிதம் மூலமாகவும் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை யார்ட்ட கொடுப்பாரு? குடியரசுத் தலைவர் கொடுத்துப்பாங்க. மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்கப்பா. இது பாருங்க, இப்ப பிரசிடென்ட் வந்து தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தினை யார்கிட்ட கொடுப்பாரு? வைஸ் பிரசிடென்ட் கொடுப்பாரு. வைஸ் பிரசிடென்டுடைய பதவி விலகல் கடிதத்தினை பிரசிடென்ட் கொடுத்துப்பாங்க. சோ மாத்தி மாத்தி கொடுத்துப்பாங்க, இவர் அவரு, அவர்கிட்ட இவரு. ஓகேவா? அடுத்து பணி துறப்பு, இறத்தல், பணி நீக்கம் போன்றபடி இவருடைய பதவி காலி ஆகும். முடிவு கொண்டு வரலாம். ஓகேவா? எப்படி முடிவு கொண்டு வரலாம்? தீர்மானத்தின் மூலமாக. சாரி, தீர்மானத்தின் கண்டன தீர்மானம், இவர் மீது குற்றச்சாட்டு தீர்மானத்தின் மூலமாக இவருடைய பதவி வந்து என்ன பண்ணலாம்? முடிவு கொண்டு வரலாம். இவர் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் ஒரு நபர் மீண்டும் இந்த பதவிக்கு வரலாம். ஒரு நபர் எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த பதவியில வந்து உட்காரலாம். சரியா? அது ஞாபகம் வச்சுக்கணும். மீண்டும் தேர்ந்தெடுக்க தகுதியுடையவர். பதவி நீக்கம் எப்படி பண்ணலாம்? ஃபோர்டீன் டேஸ்க்கு முன்னாடி, நான் ஆல்ரெடி சொன்னபடிதான் பதினான்கு நாட்களுக்கு முன்னாடி தீர்மானம் அறிவிக்க வேண்டும். பின் மாநிலங்களவையில் தீர்மானம் கொண்டு வந்து டூ பை த்ரீ மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றி பின்பு மக்களவையில் ஒப்புதலுடன் பெற வேண்டும். பின்புதான் அவங்க நீக்கம் செய்ய முடியும். இதை நம்ம என்ன பண்ணோம்? பிரசிடென்ட்டுக்கு பார்த்தோம். ஸோ வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் இதே ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் தீர்மானம் கொண்டு வரணும். தீர்மானம் கொண்டு வரும்பொழுது மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆஹ் பெரும்பான்மையுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் கொண்டு வருவதற்கு முன்பாக ஃபோர்டீன் டேஸ்க்கு முன்பாகவே என்ன பண்ணணும்? இரண்டு வாரங்களுக்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட நபருக்கு ஒரு காப்பி கொடுக்கணும் தீர்மானம் என்னன்றது. பின்பு அத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவரை பதவி நீக்கம் செய்வாங்க. ஓகேவா? அடுத்து பணிகள். இப்பதவிக்கான தொடர் வழிமுறைகள் அரசியலமைப்பு நமக்கு வழங்கவில்லை. வைஸ் பிரசிடென்ட் என்ற ஒரு பதவிக்கு என்ன பணியின் வரையறுக்கல. ஆனால் துணை குடியரசுத் தலைவர், இது ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அந்த பதவியின் மூலமாக மாநிலங்களவைக்கு தலைவராக செயல்படுவார் என்பது நம்ம சட்டத்தில் கொடுத்திருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யும் வரை மாநிலங்களவையின் துணை குடியரசுத் தலைவர் என்ற பதவி வகிப்பார். மீண்டும் ஒரு புதிய நபர், ஒரு நியூ கவர்மெண்ட் கிரியேட் ஆயிட்டு அதன்படி ஒரு புதிய துணை குடியரசுத் தலைவர் வரும் வரை அந்த பழைய குடியரசுத் தலைவர் தான் அந்த பதவியில் வகிப்பார். சரியா? ஞாபகம் வச்சுங்க.
ஓகேவா? சரி, இது பாருங்களேன், இது ஸ்கூல் புக் கண்டென்ட். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவர் பதவியினை வகிப்பார். நான் சொல்லியிருந்தேன் சார், பிரசிடென்ட் பதவி காலியா இல் ஆயிடுச்சு, இவர் உடம்பு சரியில்லை எங்க போயிட்டாருன்னா இவர் பணி யார் செய்வாரு? வைஸ் பிரசிடென்ட் செய்வார். சார் இவரும் இல்ல எங்க வெளியே போயிட்டு இருக்காரு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, சரியா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு பிரசிடென்டா உட்காருவார். சரியா? இவர் வந்து உட்காருவார். இவரும் இல்லை அப்படின்னா இவர் வந்து இங்க உட்காருவார். இவரும் இல்லை அப்படின்னா இவருக்கு அப்புறம் அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஆஹ் மூத்த நீதிபதி, சரியா? மூத்த நீதிபதி தான் இந்த பதவியில இருந்து உட்காருவாரு. சரியா? ஆறு மாத காலம் வரைக்கும் தான், ஞாபகம் வச்சுங்க. அப்படி நடைபெற்ற ஒரு சம்பவம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆண்டு நடைபெற்ற M Hidayatullah supreme court judge அவர்கள் வைஸ் பிரசிடென்டா சாரி பிரசிடென்டா உட்கார்ந்துருக்காங்க. சரியா? ஞாபகம் வச்சுங்க. சரத்து அறுபத்தி எட்டு பார்க்கலாம். அறுபத்தி எட்டு என்ன? காலி இடத்தை நிரப்புதல். பதவி காலம் முடியும் முன்பு தேர்தல் நடத்தி முடிக்க வேண்டும். சில காரணங்களால் பதவி காலியானால் இயன்ற அளவு விரைந்து தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதாவது ஒரு ஒரு பதவி காலியாக போகிறது, அவர் பதவியேற்று ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, நாளையோட அவர் பதவி முடிய போகுது அப்படின்னா அவருக்கு பிஃபோராகவே முன்பாகவே மெம்பரை சூஸ் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா பதவி முடிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு விரைவாக தேர்ந்தெடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக மெம்பர் என்ன பண்ணும், செலக்ட் பண்ணி வச்சிடணும் அப்படின்றதான் சொல்லக்கூடாது விதி தான் அறுபத்தி எட்டு. சரியா? அறுபத்தி ஒன்பது பதவி பிரமாணம். குடியரசுத் தலைவர் அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட நபரின் முன்னிலையில பிரசிடென்ட் சாரி வைஸ் பிரசிடென்ட் பதவியை பதவி பிரமாணம் செய்து கொள்வார். ஓகேவா? எழுபது எதிர்பாராத சூழ்நிலைகளில் குடியரசுத் தலைவரின் பணிகளை மேற்கொள்ளுதல். எழுபது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதிர்பாராத சூழ்நிலைனா குடியரசுடைய மரணமோ இல்ல உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலேயோ இல்ல பணிக்கு வர முடியாத காரணத்தினாலே செயல்படும் பொழுது அந்த நேரத்துல வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்டுடைய பணியை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் விதி எழுபது. சரியா? வழிமுறைகள் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எழுபத்தி ஒண்ணு. ஓகேவா? எழுபத்தி ஒண்ணு பாருங்க. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் தொடர்பான விஷயங்கள். சரியா? எலெக்ஷன் சம்பந்தமாக பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்டுடைய எலெக்ஷன் சம்பந்தமாக பிரச்சனைகளை யார் இறுதி முடிவெடுப்பாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய முடிவை இறுதியாக மேற்கொள்ளப்படும். குடியரசுடைய தொடர்பான விஷயங்கள் நாடாளுமன்றம் சட்டம் இயற்றி ஒழுங்குபடுத்தலாம். சரியா? பிரசிடென்டினுடைய தொடர்பான விஷயங்களுக்கு பார்லிமெண்ட் தானே பண்ணணும், அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றி ஒழுங்குபடுத்தணும் அப்படின்றதனுடைய ரூல்ஸ். ஓகேவா? ஓகேவா? இது வந்து எழுபத்தி ஒண்ணுக்கும் பார்த்தாச்சு. இதர பணிகள் பார்த்தலாமா? இதர பணிகள் என்ன? இவர் வந்து மாநிலங்களவைக்கு தலைமை தாங்குவார். அவை மரபை ஒழுங்குபடுத்துவது முறைகளை தீர்மானிக்கிறார்.
அவையில் ஏற்படும் பிரச்சனைகளின் போது அவையை ஒத்தி வைக்கவும் முடிவு கொண்டு வரவும் இவருக்கு பர்மிஷன் உண்டு. இப்போ ஒரு அவையினுடைய தலைவர்னா அந்த அவைக்கு இவர் தான் மிகப்பெரிய தலைவர். எப்படி சபா சட்ட ஆஹ் மக்களவைக்கு சபாநாயகர் இவர் ஒரு பவர்ஃபுல்லான மெம்பரோ தலைவரோ, அதே போல மாநிலங்களவைக்கு வைஸ் பிரசிடென்ட் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெம்பர். அவர் வந்து அந்த அவையினுடைய மாண்பையும் அவையினுடைய பெருமையும் கட்டி காக்கணும். அதை அவை ஒத்தி வைக்கிறது, அவையை நீக்கிறது எல்லாமே எல்லா பவர்ஸும் அவருக்கு உண்டு. சரியா? அடுத்து இந்திய கலாச்சாரத்தின் தூதுவராக உலக நாடுக்கு செல்லுதல். சரியா? இந்தியாவின் சார்பாக பல மீட்டிங்ஸ்க்கும் இல்ல இந்தியாவின் தொடர்பாக சில பல நாட்டு தூதுவர்களை சந்திக்கவும் இவர் செல்வதற்கு அதிகாரம் உண்டு. சரியா? பிற நாடுகளுடன் நட்புறவை வளர்த்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம் வந்து. ஓகேவா? இதெல்லாம் இவருடைய இதர பணிகளை கொடுத்துருக்காங்க. சரி, முடிவு வாக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? காஸ்டிங் ஓட், முடிவு வாக்கு. மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடை நடைபெற்ற வாக்கெடுப்பில் சமநிலையில் இருக்கும் பட்சத்துல அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூறின் படி, சரியா, சட்டப்பிரிவு ஹண்ட்ரட் விதி நூறின் படி என்ன பண்ணலாம்? வைஸ் பிரசிடென்ட் வாக்கு அளிக்கலாம். இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையில் குறிக்கிறது. ஆகையால் இந்த விருப்புரிமை அதிகாரத்தை சட்ட மசோதாவிற்கு ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களிக்கும் அதிகாரம் பெற்றவர். அவருடைய முடிவு வாக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. சரியா? இதுதான் காஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. சமநிலையில் இருக்கும் பொழுது தன்னுடைய வாக்கை செலுத்தி இறுதி முடிவு கொண்டு வருவதற்கு பேரு தான் காஸ்டிங் ஓட். இது மக்களை சபா ஆஹ் சபாநாயகருக்கு இந்த பவர் கிடையாது. மக்களவையில் நடத்த மாட்டாங்க. இது வந்து இங்க மட்டும் தான் நடத்துவாங்க, மாநிலங்களவையில் மட்டும்தான். சரி, இப்போ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே அவுட் ஆஃப் சோர்ஸ் பார்த்தோம். இப்போ டுவெல்த் புக்ல இருந்து இந்த விஷயத்தை பார்க்கலாம். ஓகேவா? சொல்றாங்க பாருங்களா, என்ன சொல்றாங்க? குடியரசுத் தலைவர். அமெரிக்க அரசியலமைப்பை போன்று இந்திய அரசியலமைப்பும் துணை குடியரசுத் தலைவர் பதவி உள்ளது. சொல்றது என்ன? விதி அறுபத்தி மூணு. சரியா? கொஞ்சம் பெருசாக்கிக்கலாமா? விதி அறுபத்தி மூணு இங்க பாருங்க. இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவி நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி. சரியா? இதெல்லாம் ஸ்கூல் புக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சு வச்சுக்கணும். தேர்தல் எப்படி எலெக்ஷன் நடத்துறாங்க? இந்திய குடியரசு தேர்தல் நாடாளுமன்றத்தின் ஈரவை உறுப்பினர்கள். சரியா? நான் சொல்லியிருந்தேன் பிரசிடென்ட்டுக்கு. சரிங்க பாருங்க, பிரசிடென்ட்டுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? ஆஹ் ஆஹ் வாக்காளர் குழு. ஓகேவா? பாருங்க, வாக்காளர் குழு இது வந்து பிரசிடென்ட்டுக்கு, இது வைஸ் பிரசிடென்ட்டுக்கு. பிரசிடென்ட்டுக்கு என்ன? Lok Sabha members, Rajya Sabha members, all state M L A, Delhi and Puducherry M L As. ஓகேவா? ஸ்டேட் எம்எல்ஏஸ். ஓகேவா? ஆனா இங்க எப்படின்னா இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. இங்க லோக்சபா மெம்பர்ஸ், ராஜ்யசபா மெம்பர்ஸ் மட்டும்தான் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்க வரமாட்டாங்க. ஓகேவா? அப்போ வைஸ் பிரசிடென்ட்டுக்கு யாரெல்லாம் ஓட் பண்ணுவா அப்படின்னா Lok Sabha members and Rajya Sabha members. பாருங்க, ஈரவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் விகிதாச்சார மாற்றத்தக்க ஒற்றை வாக்கு மூலம், இதுதான் பாயிண்ட், பேரை படிங்க, விகிதாச்சார முறையில் மாற்றத்தக்க ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரெண்டே பேர் தான், ஈரவை உறுப்பினர்கள் மட்டும்தான். ஈரவையில அதுல வந்து பாத்தீங்கன்னா லோக்சபால ஐநூத்தி ஐம்பது பேர் மட்டும் தான் வாக்கு ஓட்டு அடிக்க முடியும். அந்த ரெண்டு பேரு ஓட்டு போட முடியாது. அதே போல ராஜ்யசபால டூ தேர்ட்டி எயிட் மெம்பர்ஸ் மட்டும் தான் போட முடியும். அந்த பேலன்ஸ் டுவெல் மெம்பர்ஸ் போட முடியாது. ஓகேவா? தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் ஓட் பண்ண முடியும். இது நாங்க ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், தகுதிகள் என்ன? தகுதிகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்திய குடிமகனா இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு தகுதி பெற்றிருக்கணும், ஊதியம் பெறும் அரசு பணியில் இருக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், முடிஞ்சு போச்சு, வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் வரை பதவிக்கான வரைமுறைகள் என்ன பாருங்களேன். குடியரசுத் தலைவர் ஐந்து வருடத்துக்கு பதவியில் இருப்பாரு. ஓகேவா? தனது பதவி விலகல் கடிதத்தினை தனது பதவி காலம் முடிவதற்கு முன்னதாக தனது பதவியில் இருந்து தாமாக பதவி விலகலாம். பாருங்க, பிரசிடென்ட் கிட்ட கொடுக்கலாம், பிரசிடென்ட் கூட தான் கொடுக்கணும், நான் சொன்னதுதான். ஓகேவா? மாநிலங்களவை உறுப்பினர்களின் அறுதி பெரும்பான்மை ஆதரவோடு மக்களவையின் ஒப்புதலோடு அவருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்படுவதில் மூலம் அப்பதவியில் இருந்து அவரை நீக்கம் செய்ய முடியும். ஆனால் அத்தகைய தீர்மானத்திற்கு பதினான்கு நாட்களுக்கு முன்னறிவிப்பு அவசியமாகும். என்ன சொல்றாங்க பாருங்கன்னா, மாநிலங்களவையின் பெரும்பான்மை என்ன சொல்றாங்கன்னா, மாநிலங்களவையில பெரும்பான்மையா இருக்கணும், மூன்று பங்குல இரண்டு பங்கு இருக்கணும். ஆனா மக்களவையில சொல்றாங்க பாருங்க, மக்களவையில ஒப்புதல் இருந்தா போதும், ஜஸ்ட் ஒப்புதல் இருந்தா போதும். புரியுதா? மாநிலங்களவையில அறுதி பெரும்பா பெரும்பான்மை இருக்கணும், ஆனா மக்களவையில ஒப்புதல் இருந்தா போதும். புரிஞ்சுச்சா? இந்த ரெண்டு விஷயம் இருக்கும்பொழுது அவர் மீது தீர்மானம் கொண்டு வந்து அவர் பதவி நீக்கம் செய்யலாம். அந்த தீர்மானம் எத்தனை நாளைக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கணும், ஃபோர்டீன் டேஸ்க்கு முன்னாடியே முன் அறிவிப்பு விட்டிருக்கணும், முன் அறிவிப்பு விட்டிருக்க வேண்டும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், பொறுப்புகளும் பணிகளும். உங்களுக்கு என்ன பொறுப்புன்னு பாருங்க. மாநிலங்களவையின் அலுவல் வழியாக தலைவராகிறார் அப்படின்னு சொல்றது விதி அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கேன். மாநிலங்களவையின் தலைவராக இருக்கிறார். அடுத்து மக்களவை சபாநாயகருக்கு போன்றே மாநிலங்களவைக்கு இவர் தலைவர் செயல்படுவார். அதே போல பவரும் இவருக்கு உண்டு. ஓகேவா? அடுத்து மாநிலங்களவையின் தலைவர் என்ற நிலையில் மட்டுமே அவருக்கு ஊதியம் உண்டு. சரியா? நல்லா புரிஞ்சுக்கணும். அவருக்கு ஊதியம் என்ற முறை எப்படி இருக்குன்றாங்க, மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் அவர் ஊதியமே தவிர வைஸ் பிரசிடென்ட் என்ற முறையில் அவருக்கு ஊதியம் கிடையாது. சரியா? இது ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட், குடி குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான எந்த ஊதியமும் கிடையாது. இது நோட்டீஸ் பாயிண்ட். ஓகே, ஞாபகம் வச்சுங்க, பதவியில ஊதியம் கிடையாது. நெக்ஸ்ட், குடியரசுத் தலைவரின் இறப்பு பாருங்க, பிரசிடென்ட்டுடைய இறப்பு, பதவி நீக்கம் ஆகியவற்றின் காரணமாக காலி இடம் ஏற்பட்டால் அந்த இடத்துல இவர் தான் உட்காந்து ஒர்க் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஏற்பட்டால் வேற ஒரு குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை துணை குடியரசுத் தலைவரை அப்பதவியில் வகிப்பார். ஆறு மாத காலத்துக்கு மட்டும்தான். ஞாபகம் வச்சுங்க, பிரசிடென்ட் பதவி காலியாக இருக்கும் படும் பொழுது அந்த இடத்துல இவர் போய் உட்காருவாரு. ஆனா ஆறு மாத காலம் வரைக்கும் மட்டும்தான். நெக்ஸ்ட், இந்திய குடியரசுத் தலைவராக செயல்படும் பொழுது துணை குடியரசின் ஊதியம் இதர படிகள் நாடாளுமன்ற முடிவுகளின்படி பெறுகிறார். சரியா? சேலரி, ஐ மீன் இவர் பிரசிடென்டா இருக்கும் பொழுது செயல்படும் போது துணை குடியரசு துணைத் தலைவரின் ஊதியம் இதர படிகள் நாடாளுமன்ற முடிவுகளின்படி பெறுகிறார். அதே நேரத்தில் அவர் மாநிலங்களவையின் தலைவராகவும் செயல்பட முடியாது. சரி, ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சார் இப்ப போயிட்டாருல, அவர் வந்து இப்ப பிரசிடென்ட் பதவி காலியா இருக்கு, பிரசிடென்ட் பதவி காலியா இருக்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட் போயிட்டு என்ன பண்றாரு, இங்க போய் உட்கார்றாரு. அப்ப இந்த படம் காலியா இருக்குல்ல, இங்க யார் உட்காருவா அப்படின்னா துணை தலைவர் உட்காருவார். ஓகேவா? இவர் இங்கேயும் பிரசிடண்டா இருந்துன்னு மா மக்களை மாநிலங்களவையும் தலைவராக இருக்க முடியாது. ஒரு ஆளுக்கு ஒரு பதவி தான். ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் அறுபத்தி மூன்று முதல் எழுபது வரையிலான உறுப்புகள் வரை உறுப்புகள் எழுபத்தி ஒண்ணு கொடுத்திருக்காங்க, இல்ல எழுபதுன்னு கொடுத்திருக்காங்க. உறுப்புகள் குடியரசு துணைத் தலைவரின் பற்றியவை. இது குறித்து ஒரு கட்டுரை சமர்ப்பிக்க. சரி, அவ்வளவுதான். மிச்சம்லாம் வந்து பிரதமர் பத்தி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற மீண்டும் வீடியோக்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஃபாலோ பண்ணுங்க. சரியா? சரி, அடுத்த வீடியோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.